स्फटिकमणिवै मुक्तिकैर्मण्डिताङ्गः शुभ्रैरभ्रैरदभ्रैरुपरि विरसितैर्मुक्तवीयूसवर्षैः आनन्देन पुनियाधरी नलिनगदा शङ्खपाणिर्मुकुन्दः पूक्पादौ यस्य नाभिर्वेदचन्द्रसूर्यौ च नेत्रे कर्णावाचा शिरौद्यौर्धगणा यस्य वार्तेयमुक्तिः अन्तस्थं यस्य विश्वं सुरनरगगभोगिगन्धर्वदैत्यैः चित्रं रं रम्यदेदं त्रिभुवनभुसं विष्णुमीशं नमामि। या सा पद्मासनस्था विपुलदटिकटी पद्मभद्रायदाक्षी गम्भीरा वर्धनाभिः स्तनवर्णविदा शुभ्रभद्रात्तर्या लक्ष्मी दिव्यै गजेन्द्रे मणिगणगजितैः स्नापिता क्षेमकुम्भैः नित्यं सा पद्महस्ता मम वसद्गृहे सर्वमाङ्गल्ययुक्ता लक्ष्मीं श्री ओं कुङ्कुमाङ्कितवर्णाय कुन्देन्दुधवलाय च विष्णुर्वाहन नमस्तुभ्यं पक्षिराजाय ते नमः। तत्पुरुषाय विद्महे स्वर्णपक्षाय धीमहि तन्नो गरुड प्रचोदयात्। कुङ्कुमाङ्कितवर्णाय कुन्देन्दुधवलाय च विष्णुर्वाहन नमस्तुभ्यं पक्षिराजाय ते नमः। तत्पुरुषाय विद्महे स्वर्णपक्षाय धीमहि तन्नो गरुड प्रचोदयात्। कुङ्कुमाङ्कितवर्णाय कुन्देन्दुधवलाय च विष्णुर्वाहन नमस्तुभ्यं पक्षिराजाय ते नमः। तत्पुरुषाय विद्महे स्वर्णपक्षाय धीमहि तन्नो गरुड प्रचोदयात्। कुङ्कुमाङ्कितवर्णाय कुन्देन्दुधवलाय च विष्णुर्वाहन नमस्तुभ्यं पक्षिराजाय ते नमः। தத்புருஷாய வித்மஹி ஸ்வர்ணபட்சாய தீமஹி. சமகாலத்தில் எல்லா தெய்வங்களுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. எல்லாம் அங்கங்கே இருக்க ஆச்சாரியா சுவாமிகள்லாம் அங்கங்கே கொடுத்த கையில் வச்சுங்க. கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. விநாயகர் பெருமான் எல்லாருமே அங்கங்கே கோபுரத்தில் நிற்க சொல்லுங்க. எல்லாத்துலையும் அங்கங்கே நிற்க சொல்லு. குங்குமாங்கிதவர்ணாயா குந்தேந்து தவலாய ச. ஒரே காலத்தில் கும்பா ராஜதுர்க்கையம்மன் அனைத்து தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. ஓம் குங்குமாங்கிதவர்ணாயா குந்தேந்து தவலாய ச விஷ்ணுர் வாகன நமத்துவ்யம் பட்சி ராஜாயதே நம. கட்டிமோனம் நமக்கு பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. எல்லா வாத்தியங்களும் வாசிங்க.
நீங்க நீங்க ஏன் தெரியுமா? அது இப்படி போட்டு எல்லாத்துக்கும் எல்லாம் பார்த்தாங்க. நீங்க உடனே தண்ணி ஊத்துவீங்கன்னு ஏன்னா வந்துருக்கு, எல்லாம் பார்த்தாங்க. நல்லா நல்லா தான் வந்து, அழகா வந்து, அழகா தான் பக்கத்துலயே வந்து. ஆனா நீங்க அடி வச்சதுல அதுக்குள்ள அது போயிட்டு இல்ல, எல்லாம் பார்த்தாங்க. ஆனா எல்லாம் தண்ணி ஊத்துவேன்னு தான் நினைச்சாங்க. ஆனா நீங்க ஊத்தல, இன்னொரு தடவை வரும்னு நினைச்சிட்டு இடம் வந்தது. எல்லாம் பார்த்தாங்க. எல்லாம் எல்லாமே பார்த்துருக்காங்க. இடம் தூக்குனவங்க அத்தனை பேரும் பார்த்துருக்காங்க. திருப்பி வரல, அதுதான் திருப்பி திருப்பி வரலம்மா.
இந்தா, இந்தா.
அதான் ஒரு மகிழ்ச்சி.